வணக்கம். இலங்கையின் இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். ஆகஸ்ட் மாதத்தின் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகி இருக்கிறது இந்த விடிகாலை பொழுது. இந்த பொழுதில் கிடைத்திருக்கின்ற சில முக்கியமான செய்திகள், குறிப்பாக இந்த தேர்தலை நோக்கிய நகர்வுகள் ஒவ்வொன்றாக இடம்பெற்றிருக்க, ஜனாதிபதி தேர்தலில் இன்றைய நாளிலும் மேலும் ஒரு சிலர் கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றார்கள். அதாவது சனிக்கிழமை இந்த கட்டுப்பணம் செலுத்தியோரின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்கிறார். ஒவ்வொரு புதிய வேட்பாளர் அதிகரிக்கும் போதும் இதன் மூலமாக இருநூறு மில்லியன் ரூபாய் புதிய செலவீனம் ஏற்படுகிறது தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார். அது மட்டுமில்லாமல் புதிய தேர்தல் சின்னங்கள் சில அறிவிக்கப்படுகின்றன, வித்தியாசமான சின்னங்கள் பல இருக்கின்றன. அந்த சின்னங்களை பற்றிய முழுமையான பதிவுகளை A R V Loshan News என்று அழைக்கப்படுகின்ற இந்த Facebook பக்கத்தின் மூலமாக பதிவிடுகிறேன். எனவே தற்செயலாக தேர்தலில் போட்டியிடுகின்ற எண்ணங்கள் இருந்தால் நீங்கள் உங்களுக்கான சின்னங்கள் எவை எவற்றை இந்த தேர்தல்கள் ஆணைக்குழு வழங்கும் சுயேட்சை வேட்பாளர்களுக்கான சின்னங்கள், அது இவற்றை தேர்ந்தெடுக்கலாம் என்ற விடயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்படி இருக்கின்ற வேளையில் தேர்தல் வியூகங்கள் ஒவ்வொன்றும் வித்தியாசப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. பல்வேறு கட்சிகள் பலருக்கும் தங்களுடைய ஆதரவுகளை வெளிப்படுத்தி இருக்க, வடக்கு கிழக்கு மலையகத்தை நோக்கிய பார்வை பிரதான வேட்பாளர்களுக்கு இருப்பதை பற்றி சொல்லியிருந்தேன். ஒரு வேட்பாளர் இம்முறை போட்டியிலிருந்து விலகுவதாக சில கதைகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அவர் யாராக இருக்கலாம் அந்த ஊகியுங்கள். பிரதான செய்தி முடிந்த பிறகு முழுமையான செய்திகளுக்கு செல்லும் போது அவற்றை கொண்டு வருகிறேன். இது மட்டுமல்லாமல் நாமல் ராஜபக்ச சுமந்திரனை அவருடைய வீடு தேடி சென்று சந்தி சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பின் முக்கியத்துவம் என்ன, அங்கு என்ன விடயங்கள் பேசப்பட்டன அந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, தமிழ் தேசிய பரப்பிலே அண்மை காலமாக மட்டுமல்ல அவர் அரசியலுக்கு வந்த காலத்திலிருந்து கடுமையான விமர்சனங்களை எதிர்நோக்கி வருபவர் சுமந்திரன். ஆனால் அவர் சில விடயங்களில் தன்னுடைய கொள்கைகளை மிக தெளிவாக சொல்லிக் கொண்டிருந்தாலும் தமிழ் தேசிய பரப்பில் இப்போது நாமல் ராஜபக்ச பற்றி இருக்கின்ற விமர்சனங்களும் நாம் அறிந்தது. அப்படி இருக்கும்போது நாமல் ராஜபக்ச சுமந்திரனை சந்தித்த அந்த விடயம், அதுபோல தமிழரசு கட்சியை யாழ்ப்பாணத்துக்கு சென்று சந்திக்கப் போவதாக அவர் சொல்லியிருக்கின்ற விடயம் ஆகியவற்றை பற்றி சில கிடைத்திருக்கின்ற தகவல்களை பார்ப்போம். இன்னொரு பக்கம் இன்றைய நாளில் கொழும்பிலே இடம்பெற்ற பரபரப்பான விடயங்களில் ஒன்று, பம்பலப்பட்டி மராயின் டிரைவர் என்று அழைக்கப்படுகின்ற கடற்கரையோர வீதி பகுதியில் மூடப்பட்ட நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி ஒன்றிலிருந்து சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருந்தது. இது ஒரு விதமான பரபரப்பை ஏற்படுத்துகின்றது. இன்னும் ஒன்று, ஒரு முச்சக்கர வண்டி விபத்தொன்றில் இரண்டு பேர் ஸ்தலத்திலேயே பலியான துயரமான சம்பவமும் பதிவாகி இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் ஆஸ்திரேலியாவிலே இப்பொழுது எதிரிகள் பன்னிரண்டு ஆண்டுகள் தொடக்கம் பதினான்கு ஆண்டுகள் தொடர்ச்சியாக தங்களுக்கான நிரந்தர குடியுரிமை விசா கிடைக்காதன் காரணமாக போராட்டத்தை நடத்தி வருகின்ற அந்த எதிரிகள் குறித்த தனியான காணொலி ஒன்றை வழங்கியிருக்கிறேன். இலங்கையில் இந்த நாளில் மற்றொரு பரபரப்பான விடயம், திருகோணமலை வரலாற்று பிரசித்தி வாய்ந்த கோணேஸ்வர ஆலயத்திலிருந்து காணாமல் போனதாக சொல்லப்படுகின்ற விலை உயர்ந்த நகைகள், கோணேஸ்வர ஆலயத்துக்கு சொந்தமான கோடி ரூபாய் பெறுமதியான தாலியை காணவில்லை என்று சொல்லி ஒரு செய்தி, திருட்டு போயிருப்பதாக ஒரு செய்தி ஒன்று இங்கே வெளியாகி இருக்கு. ஆளுநர் பிரிவு விசாரணைகளை நடத்துவதாக அறிவித்திருக்க, இன்னொரு பக்கம் ஆலயத்தைச் சேர்ந்த நிர்வாக சபை இதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறது.
இந்த செய்தி வெளியான நேரத்திலிருந்து திருகோணமலையிலிருந்து உண்மையில் எதிர்ப்பு குரல்கள் பல வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இதன் உண்மைத்தன்மை என்ன, இதுவரை கிடைத்திருக்கின்ற சில தரவுகளை தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வது முக்கியமானது என்று நம்புகிறேன். அவை பற்றிய விடயங்களையும் கொண்டு வருகிறேன். இதுவேளை சிவகங்கை வெள்ளோட்டம் என்று ஒரு செய்தி ஒன்று மிக முக்கியமான செய்தியாக உங்கள் மத்தியில் பகிரப்பட்டிருக்கும். அது என்னவென்று சொன்னால், வடக்குக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையிலான, யாழ்ப்பாணத்துக்கும் இல்லாவிட்டால் காங்கேசன்துறைக்கும் நாகைப்பட்டினத்துக்கும் இடையிலான படகு சேவை, கப்பல் சேவை. இந்த கப்பல் சேவை நீண்ட காலமாக ஆரம்பித்து இடைநின்று மறுபடி ஆரம்பிப்பதாக அறிவித்து தள்ளி போடப்பட்டு இப்போது புதிய படகு சேவையானது வெள்ளோட்டம் விடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதை பற்றிய விவரங்களையும் கொண்டு வருகிறேன். நல்லூர் ஆலய நிகழ்வுகள் இப்பொழுது இரண்டாவது நாளாக சனிக்கிழமை இடம்பெற்றிருந்தன. அவை பற்றிய விடயங்களோடு சேர்த்து இன்னும் சில முக்கியமான விடயங்களை உங்களுக்காக இந்த செய்திகளில் கொண்டு வர காத்திருக்கிறேன். எனவே விரிவான செய்திகளுக்கு இப்போது செல்வோம். தேர்தல்கள் களைகட்ட ஆரம்பிக்கின்றன. அவர்கள் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் களைகட்ட ஆரம்பிக்கின்றன. ஆனால் ஒவ்வொரு தேர்தல் வேட்பாளர், புதிய வேட்பாளர்கள் நுழையும் போதும் இருநூறு மில்லியன் ரூபாய் அரசாங்கத்துக்கு, அதாவது தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு மேலதிக செலவு ஏற்படுவது பற்றி தேர்தல்கள் ஆணைக்குழு ஒன்றினால செய்தி வெளியிட்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது மேலும் மூன்று பேர் தங்களுடைய கட்டுப்பணத்தை செலுத்தி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. எனவே இதன் அடிப்படையில் இப்போது மொத்தமாக கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்ற வேட்பாளர்களின் எண்ணிக்கையாக இருபத்தி ஏழு இருக்கிறது. எனவே புதிய வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்த செலுத்த இருநூறு மில்லியன் ரூபாய் அதிகரிப்பது பற்றி தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்க புதிய சின்னங்கள் பற்றிய தரவுகளும் தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. இந்த சின்னங்களில் ஏராளமான வகை வகையான சின்னங்கள் இருக்கின்றன. ஆஹ் இப்போது சுயேட்சை குழுவில் இல்லாவிட்டால் சுயேட்சை குழுவில் போட்டியிடுவோர், இல்லாவிட்டால் அங்கீகரிக்கப்படாத கட்சிகளாக போட்டியிடுவோர் இந்த சின்னங்களை தேர்ந்தெடுக்கலாம். எனவே வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் பயன்படுத்தப்பட உள்ள சின்னங்கள் குறித்த அறிவிப்பு வெளியாகி இருந்தது. தேர்தல்கள் ஆணைக்குழு வர்த்தமானி மூலமாக வெளியிட்டிருந்தது. இதில் சில கட்சிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள சின்னங்களும் அதில் உள்ளடங்கி இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். மீன், யானை, வீடு, மயில் போன்ற சின்னங்கள் எல்லாம் நாங்கள் பழக்கமான நாங்கள் பார்த்த சின்னங்கள். அதுபோல இரட்டை இலை என்ற சின்னம் இலங்கையிலும் பயன்படுத்தப்படலாம். கார் இங்கே இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அண்மை காலமாக நவீன மயப்படுத்தப்பட்ட சிறு சின்னங்களும் வந்திருப்பதை பார்க்கிறோம். சிசிடிவி இது புதிய சின்னமாக இங்கே ஏற்றுக்கொள்ளப்படலாம். அதுபோல கரும்பலகை சின்னமாக இங்கே பார்க்கலாம். கேஸ் சிலிண்டர் நீங்கள் சின்னமாக எடுத்துக்கொள்ளலாம். எமோஷன் ஹீட்டர், வேக்யூம் கிளீனர் இவையும் சின்னங்களாக பயன்படுத்தப்படலாம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. சோழப்பொத்தி, வயலின், நுழம்பு இவை கூட சின்னங்களாக இருக்கின்றன. இந்த சின்னங்களை பற்றிய சுவாரஸ்யமான விடயங்களை நீங்கள் பார்க்க வேண்டுமா? ARV Loshan News அந்த Facebook பக்கத்தை பாருங்கள். அதிலே இந்த சின்னங்களை பதிவிடுகிறேன். இப்படி இருக்கும்போது தேர்தலில் இருந்து இம்முறை விலகுகிறார் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது திலித் ஜெயவர்தன, மௌபிம ஜனதா கட்சியின் தலைவர். அதுபோல சர்வஜன அதிகாரம் என்று சொல்லப்படுகின்ற சர்வஜன பலை என்று அழைக்கப்படுகின்ற கட்சியின் தலைவர், அண்மையில் அவரது ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட திலித் ஜெயவீர. இவர் ஒரு ஊடகத்துறையைச் சேர்ந்த ஒருவர், ஊடக நிறுவன முகாம் முதலாளி, இது மட்டுமல்லாமல் பெரும் வர்த்தகர். ஆனால் இது பற்றிய செய்திகள் சிங்கள பக்கங்களில் வெளியான வேளையில் அவரது ஊடக பிரிவு இது பற்றி மறுப்பறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இல்லை, அவ்வாறு தேர்தலில் இருந்து விலகுகின்ற எண்ணம் டிலித் ஜெயவீரவுக்கு கிடையாது, அவர் நிச்சயமாக போட்டியிடுகின்றார் என்று சொல்லி. குறிப்பாக பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதுபோல சிவில் அமைப்புகளும் பல்வேறு தொழிற்சங்கங்களின் ஒன்றிணைவின் கீழே தான் இந்த சர்வஜன அதிகார கூட்டணி உருவாக்கப்பட்டிருந்தது. எனவே பிரசார நடவடிக்கைகள் இப்பொழுது விமல் வீரவன்ச தலைமையிலான தேசிய சுதந்திர முன்னணி, உதய கம்மன்பில தலைமையிலான பிவித்துரு ஹெல உறுமய மற்றும் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியன ஒன்றாக சேர்ந்து இவரை முன்னிறுத்தி இருப்பதன் காரணமாக பிரசாரங்கள் இடம்பெற்று வருகின்றன. அதில் இருந்து எந்த ஒரு பின்வாங்கலும் கிடையாது என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது நாமல் ராஜபக்ச சுமந்திரனை அவரது வீடு தேடி சென்று சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பின் முக்கியத்துவம் என்ன, என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டன என்பதுதான் பல பேரும் இப்பொழுது ஆச்சரியமாக பார்க்கின்ற ஒரு விடயம். சுமந்திரன் அடிக்கடி கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகும் ஒருவர். குறிப்பாக இலங்கையைச் சேர்ந்த தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்தவர்களாலும் அதுபோல புலம்பெயர் தேசத்தைச் சேர்ந்தவர்களாலும் தமிழ் அரசு கட்சியைச் சேர்ந்தவர்களாலும் கூட அவர் அடிக்கடி விமர்சிக்கப்பட்டு வருவது வழக்கம். ஆனால் தமிழரசு கட்சியின் பேச்சாளராக நாடாளுமன்றத்தில் பல்வேறு முக்கியமான விடயங்களை கொண்டு வரும் ஒருவராக இருக்கின்றார். தனிநபர் பிரேரணையாக இந்த மாகாண சபைகள் சட்டமூலத்தை பற்றி கூட அண்மையில் இவர் நாடாளுமன்றத்திலே பேசியிருந்தார். அதுவும் கூட இன்னொரு பக்கம் பல்வேறுபட்டவரால் சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டிருந்தது. இப்படி இருக்கும்போது நாமல் ராஜபக்ச சுமந்திரனை வீடு தேடி சென்று சந்தித்திருந்தார். இந்த சந்திப்பின் போது நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் முழுமையாக நாடாளுமன்றமே அரசமைப்பு பேரவையாக மாறி உருவாக்கிய புதிய அரசமைப்பு வரைவு திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்கலாம் என்பது பற்றி ஆலோசித்திருப்பதாக தெரிகிறது. எனவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக தான் சுமந்திரனை சந்தித்து இதன் அடிப்படையில் கொழும்பிலே அவரது வீட்டிலே இங்கே சந்தித்து இவரோடு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் நாயகமான சாகர காரியவசமும் பங்கு பெற்றிருந்தார். இவர்களது சந்திப்பின் பிறகு தமிழரசு கட்சியை யாழ்ப்பாணத்தில் சென்று சந்திப்பது பற்றியும் ஆலோசனை பெறப்பட்டதாகவும் தன்னுடைய விருப்பத்தை அவர் தெரிவித்திருப்பதாகவும் தெரிகிறது. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் என்ற முறையில் இலங்கை தமிழரசு கட்சியின் உயர் மட்டத்தினரோடு தான் சந்தித்து பேச விரும்புகிறேன் என்று சொல்லி நாமல் ராஜபக்ச குறிப்பிடுகிறார். எனவே இதன் அடிப்படையில் மத்திய குழு கூட்டம் ஒன்று வவுனியாவில் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இந்த அதிகாலை வேளை இப்போது ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது, ஞாயிற்றுக்கிழமையில் தமிழரசு கட்சி கூட இருப்பதாகவும் அதில் நாமல் ராஜபக்சவின் கோரிக்கை பற்றி தான் பொதுக்குழுவினருக்கு தெரிவிப்பதாகவும் கட்சி தலைமையின் முடிவுக்கமைய யாழ்ப்பாணத்தில் கட்சி பிரதிநிதிகளை சந்திக்கக்கூடிய ஏற்பாடுகளை பெற்று அதற்கு பிறகு இந்த விடயத்தை பற்றி அடுத்த கட்டம் பேசலாம் என்று சொல்லி சுமந்திரன் குறிப்பிட்டிருப்பதாக தெரிகிறது. அதுபோல பதிமூன்றாம் திருத்தத்தின் நடைமுறை பற்றியும் நாமலின் தந்தையார் மஹிந்த ராஜபக்ச பதிமூன்று பிளஸ் தருவார் என்று சொல்லி குறிப்பிட்ட விடயங்களை பற்றியும் சுமந்திரன் சுட்டிக்காட்டியிருப்பதாக ஊடகங்களுக்கு குறிப்பிட்டிருக்கின்றனர். ஆனால் பதிமூன்றாம் திருத்தத்தின் முழுமையான நடைமுறையாக்குகின்ற இந்த திட்டத்தில் நாமல் ராஜபக்ச பெரிய அளவில் ஈடுபாடு காட்டவில்லை என்று சொல்லி தெரிகிறது. அதிகார பகிர்வு தொடர்பாக பதிமூன்றில் பல சிக்கல்கள் இருக்கின்றன என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருப்பதாக தெரிகிறது. என்றாலும் இந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் இருந்த முழு நாடாளுமன்றமும் அரசமைப்பு பேரவையாக மாறிய புதிய அரசமைப்பு நோக்கிய திட்டங்களானது நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான திட்டமாக இருக்கும். ஆனால் இந்த விடயம் தமிழரசு கட்சியின் இனி சந்திக்கப் போகின்ற நடைமுறைகளின் அடிப்படையில் தான் தீர்மானிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருப்பது மிக முக்கியமான ஒன்று. எனவே அவதானித்திருப்போம் இந்த விடயம் இப்படியான விடயமாக இனி வரும் நாட்களில் மாறும்.
ஆனால் இன்றைய நாளில் அதிகமாக அவதானிக்கப்பட்ட விடயம், இதையெல்லாம் தாண்டி இந்த கோணேஸ்வரர் ஆலயத்தில் காணாமல் போனதாக சொல்லப்படுகின்ற கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு நகை, இது உண்மை சம்பவமா? எங்கே இந்த நகை? இல்லாவிட்டால் இது பற்றிய உண்மையான விளக்கம் என்ன? இப்படியான விடயங்களை பற்றி பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கிற நேரத்தில் நாமல் ராஜபக்சவின் இந்த சந்திப்பை பற்றிய விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இந்த நகை காணாமல் போனது இது பற்றி ஆளுநர் பிரிவு இப்பொழுது விசாரணைகளை நடத்துவதாக அறிவித்திருக்கின்றது என்ற செய்திகள் வெளியான போது சமூக வலைத்தளங்களூடாக நான் பார்த்தேன். மக்கள் செயற்பாட்டாளர்கள், குறிப்பாக திருகோணமலை பகுதியைச் சேர்ந்த பல பேர் தங்களுடைய கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருந்தார்கள். இது தவறானது, ஆலய நிர்வாக சபைக்குள்ளே மூக்கை நுழைக்கிறார் ஆளுநர் என்று சொல்லி விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக ஜனாதிபதியின் பிரதிநிதியாக அங்கே இருக்கின்ற ஆளுநர் தன்னுடைய தலையீடுகளை ஆலயம் நோக்கி கொண்டு வருவது, சமூக பிரச்சனைகளுக்குள் அவர் தீர்க்க வேண்டிய விடயங்களை விட்டுவிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வருகிறார் என்று சொல்லி விமர்சனங்களையும் பார்த்தேன். இந்த விடயங்களை பற்றி ஆராயும் போது முதலில் செய்திகள் வெளியாகி இருந்தன. இரண்டு தனியார் ஊடகங்கள் மூலமாக செய்திகள் வெளியாகி இருந்தன. அதிலே சொல்லப்பட்ட விடயமாக சோழர் காலம் தொடக்கம் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தில் இருந்து வந்த பல நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள தாலி ஒன்று பாதுகாப்பான முறையில் வைக்கப்பட்டிருந்த போது கடந்த வாரம் கொள்ளையிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதிலே இரண்டு தனியார் ஊடகங்களிலே வெளியான செய்திகளில் நான் பார்த்தேன், பட்டப்பகலில் நகை கொள்ளை என்று சொல்லி. எனவே பார்த்திருக்க இந்த நகை கொள்ளையிடப்பட்டதா என்பதுதான் பெரிய ஒரு கேள்வியாக இருந்தது. அதுபோல ஆளுநரின் ஊடக பிரிவின் அறிக்கையின் அடிப்படையில் போர்ச்சுகேயர் காலத்தில் திருக்கோணேஸ்வர ஆலயம் உடைக்கப்பட்ட போது கூட இந்த பல உயிர் தியாகங்கள் செய்யப்பட்டு இந்த தாலி பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கின்றது. இந்த தாலி தற்போது காணாமல் போயிருக்கின்ற நிலையில் பொதுமக்கள் எதிர்ப்பை வெளியிட்டிருப்பதாக இங்கே சொல்லப்பட்டது. எனவே திருகோணேஸ்வர ஆலய நிர்வாகத்தினர் இந்த விடயம் பொதுமக்களுக்கு கசிந்ததை அடுத்து சமரசம் செய்ய முயன்றிருக்கின்றார்கள். இந்த விடயம் தொடர்பாக இப்போது திருகோணமலை மாவட்ட செயலாளர், அரசாங்க அதிபர் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட தரப்பினரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் ஆளுநர் அலுவலகம் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் ஆலய நிர்வாக சபை இதற்கு மறுப்பு தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக திருகோணமலை திருகோணேஸ்வரர் ஆலயத்தில் இந்த தங்கத்தாலி ஒன்று கொள்ளையிடப்பட்டிருப்பதாக வெளியான தகவலை ஆலய நிர்வாகம் முற்றாக மறுத்திருக்கிறது. இந்த அறிக்கையின்படி பல கோடி ரூபாய் பெறுமதியான தங்கத்தாலி காணாமல் போனதாக கூறப்படுவது உண்மைக்கு முழுக்க புறம்பானது. ஆனால் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஆலயத்தினால் கொள்வனவு செய்யப்பட்ட மூன்றே கால் பவுன் எடை கொண்ட, இது கவனித்து பாருங்கள், இது சோழர் கால நகை என்று அவர்கள் குறிப்பிடவில்லை. ஆலயத்தினால் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு கொள்வனவு செய்யப்பட்ட மூன்றே கால் பவுன் எடை கொண்ட தாலியும் கொடியுமே இப்போது காணாமல் போயிருப்பதாக ஆலய பரிபாலன சபையின் செயலாளர் அருண் தெரிவித்திருக்கின்றார் ஊடகங்களுக்கு. அதுபோல காணாமல் போன இந்த மூன்றே கால் பவுன் எடை கொண்ட தாலியும் கொடியை மீளப்பெற்று தருவதாக குறித்த ஆலயத்தின் குருமார்களால் உறுதியளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இது காணாமல் போன விடயம் தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக ஆலய நிர்வாக சபையினர் தெரிவித்திருக்கிறார்கள். மற்றபடி சோழர் காலத்தில் இருந்த நகை இல்லாவிட்டால் பல கோடி ரூபாய் பெறுமதியான தாலி என்று சொல்லப்படுகின்ற விடயம் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. அது எங்கே இருந்து இந்த தகவல் பெறப்பட்டது, ஆளுநர் பிரிவு இந்த தகவலை எங்கே இருந்து கொண்டு வந்தது என்று ஆச்சரியப்பட்டு ஆலய நிர்வாக சபையினரை நான் தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர்களும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே இந்த விடயத்துக்கான சர்ச்சை இப்போது என்ன உண்மை என்பதுதான் பொதுமக்களின் மிக முக்கியமான கேள்வியாக இங்கே இருக்கிறது. குறிப்பாக இது உண்மையாக இப்ப இப்படி பல கோடி ரூபாய் பெறுமதியான நகை ஒன்று அங்கே இருக்கிறதா? காணாமல் போன நகை கொள்வனவு செய்யப்பட்ட நகை என்று சொல்லி சொல்லப்படுகிறது, அதுவும் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு. எனவே அந்த நகை தேடி கண்டுபிடிக்கப்படுவதும் அது எவ்வாறு காணாமல் போய் மறுபடி குருக்கள் மாறினால் மீண்டும் கொண்டு வரப்படுகின்றது என்று உறுதிமொழி வழங்கப்பட்டிருப்பதை பற்றியும் நிச்சயமாக ஆராயப்பட வேண்டும். குறிப்பாக இது ஆலயம் ஒரு தனியார் சொத்தாக இங்கே இருந்தாலும் கூட திருகோணமலை இந்த திருக்கோணேஸ்வர ஆலயத்தின் அண்மைக்கால இருப்பு தொடர்பான பல்வேறு வழக்கு விடயங்கள் என்று வரும்போது பொதுமக்கள் மற்றும் இதர தரப்பினரும் இதில் ஈடுபட்டிருந்தார்கள். எனவே இது ஒரு தமிழர்களின் அடையாளமாக, அந்த பிரதேச மக்களின் அடையாளமாக இருக்கின்ற வேளையில் இது பற்றிய நம்பிக்கை தன்மை பேணப்பட வேண்டும் என்பதை இப்போது நாங்களும் அழுத்தமாக குறிப்பிட வேண்டிய ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். அண்மை காலமாக இருந்து வருகின்ற நம்பிக்கை மிகுந்த பல நடவடிக்கைகளை பார்க்கும் போது ஒரு பக்கம் மக்கள் நம்புவது ஒன்று நீதித்துறை, இன்னும் ஒன்று சுயாதீனமாக செயற்படக்கூடிய தேர்தல்கள் ஆணைக்குழு, அதுபோல அடுத்தது மனித உரிமைகள் ஆணைக்குழு. தேர்தல்கள் ஆணைக்குழு அண்மை காலமாக இதுவரைக்கும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக இருநூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்திருப்பதாக சொல்லியிருக்கிறது. நியாயமான நீதியான தேர்தலை நடத்துவதற்கு அனைத்து தரப்பினரும், பாதுகாப்பு தரப்பினர், பொதுமக்கள் மட்டுமல்லாமல் தேர்தலில் போட்டியிடுவோர், கட்சிகள் அனைவரும் ஒன்றுபட்ட ஆதரவை வழங்க வேண்டும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இப்படி இருக்கும்போது மனித உரிமைகள் ஆணைக்குழுவும் ஒரு முக்கியமான விடயம் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறது. குறிப்பாக சட்டமா அதிபருக்கு அப்பால் நட இருக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை, சுயாதீன சட்டவாதி ஒருவரை நியமிப்பது ஆட்சி நிர்வாக பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதற்கு உதவும் என்று சொல்லி இப்போது இங்கே இந்த உத்தியோகபூர்வமான அறிக்கை வெளியாகி இருக்கிறது. இந்த வெளியீடுகளை கொண்டு வந்தவர் மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்திய பிரதி பணிப்பாளரான மீனாட்சி கங்குலி. அவர் பொறுப்புக்கூறல் சார்ந்த செயற்பாடுகளை அரசாங்கத்தின் ஓரங்கமாகத்தான் இருக்கிறார் சட்டவாதிபர். எனவே அவரிடம் கையளிப்பதை விட சுயாதீன சட்டவாதி ஒருவரை நியமிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார். எனவே வருகின்ற இருபத்தோராம் தேதி செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. அதன் அடிப்படையில் பொறுப்புக்கூறல் நிலவரம் தொடர்பாக ஒரு கட்டுரை ஒன்றில் தான் இந்த விடயத்தை மீனாட்சி கங்குலி குறிப்பிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதுக்கு பிறகு இராணுவத்தினரால் இப்போது போர் குற்றங்கள் இழைக்கப்பட்டதாக குற்றம் சுமத்தப்படுகிறது. அப்படி இருக்கும்போது வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஆயிரக்கணக்கானோருக்கு என்ன நடந்தது என்ற கேள்வியோடு தொடர்ச்சியாக மக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். நேற்று கூட ஓ எம்பி, இன்று ஓ எம்பி என்று சொல்லப்படுகிற வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கான அலுவலகம், அது காணாமல் போனோருக்கான அலுவலகம் என்று சொல்லப்படுகின்ற அலுவலகம், அதற்கு தக்காளி எறிந்து தங்களுடைய வெறுப்பை வெளிப்படுத்தி தாக்குதலை நடத்தி ஒரு அடையாள போராட்டமாக நடத்தி இருந்தார்கள் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் உறவினர்கள். அப்படி இருக்கும்போது இந்த மனித உரிமை மீறல் சம்பவங்களில் அரசியல்வாதிகளோ அல்லது பாதுகாப்பு தரப்பினரோ தொடர்பட்டிருப்பதாக கண்டறியப்படும் வேளையில் சுயாதீன விசாரணைகள் அது குறித்து இடம்பெறும் போது நவீன நாட்டின் இந்த நீதித்துறையில் காணப்படுகின்ற அரசியல் தலையீடுகளை நவீன அடிப்படையில் முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீனாட்சி கங்குலி வலியுறுத்தி இருப்பது அரசாங்கத்துக்கு மேலும் ஒரு தடவை பொறுப்பு கூறல் பற்றிய விடயம் பற்றி எதிர்ப்பு வெளியே இருக்கிறது, சந்தேகம் இருக்கிறது என்ற விடயத்தை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது.
விபத்து செய்தி ஒன்று இந்த நாளில் இடம்பெற்ற முச்சக்கர வண்டி விபத்து ஒன்று இது மஸ்கேரியா பிரதேசத்தில் இடம்பெற்றது. நல்ல தண்ணீர் பிரதேசத்தில் அங்கே இந்த சம்பவ இடத்திலேயே இருவர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற துயரமான சம்பவம் வெளியாகி இருக்கிறது. நல்ல தண்ணியிலிருந்து மஸ்கெலியா நோக்கி சென்ற ஒரு லொரி ஒன்றும் மஸ்கேரியாவிலிருந்து நல்ல தண்ணி நோக்கி வந்த முச்சக்கர வண்டி ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. இதையடுத்து இந்த உயிரிழந்த இருவரின் சடலங்களும் முச்சக்கர வண்டியின் சாரதி மற்றும் மற்றொருவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் அவர்களும் டிக்கோய் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதேவேளை கொழும்பு மரைன் டிரைவ் பகுதியில் இன்று பகல் வேளையில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு சடலம் ஒன்றை பற்றிய விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. இதுவரைக்கும் உயிரிழந்த அந்த நடுத்தர வயதுடையவர் யார் என்று இன்னும் அடையாளம் காணப்படவில்லை என்று பம்பலப்பிட்டி போலீசார் தெரிவிக்கின்றார்கள். மூடப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்ட முச்சக்கர வண்டி ஒன்றின் பின் இருக்கையில் அறுபது வயது மதிக்கத்தக்க ஒருவர் கொலையுண்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டதாக தெரிகிறது. இது பற்றிய விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்படுவதாகவும் இது பற்றிய துரித நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்படுவதாக தெரிகிறது. இப்போது அறுபத்தொரு வயதான ஒருவர், இவர் நாராயணப்பட்டி பகுதியைச் சேர்ந்த ஒருவர் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதாக சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்று தெரிவிக்கிறது. எனவே இது பற்றிய விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. வவுனியா பகுதியில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் பற்றியும் பரபரப்பான விடயம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. வவுனியாவில் ஒரு இளைஞர் ஒருவர் நண்பர்களால் கடத்தப்பட்டு கடுமையான தாக்குதலுக்குள்ளான நிலையில் இப்பொழுது அவர் மீட்கப்படுகிறார். இது மட்டுமல்லாமல் அந்த கடத்தலில் ஈடுபட்ட ஏழு இளைஞர்களும் இப்போது கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்களிடம் விசாரணை இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் இடம்பெற்ற தனிப்பட்ட தகராறை இந்த கடத்தலுக்கான காரணம் என்று கருதப்படுகிறது. வவுனியா நகர பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றது முக்கியமானது. இப்படி இருக்கும்போது சிவகங்கையின் வெள்ளோட்டம் பற்றிய செய்தி மிக முக்கியமான ஒன்று. தமிழ்நாடு நாகப்பட்டினத்துக்கும் இலங்கையின் காங்கேசன்துறை துறைமுகத்துக்கும் இடையிலான பயணிகள் சேவையை மீண்டும் ஆரம்பிக்கும் நோக்கத்தில் தான் இந்த சிவகங்கை கப்பல் சேவை இன்று தன்னுடைய வெள்ளோட்டத்தை ஆரம்பித்திருந்தது. இன்று காலை நாகப்பட்டினத்திலிருந்து புறப்பட்ட சிவகங்கை இன்று முற்பகல் வேளையில் காங்கேசன்துறையை வந்தடைந்தது. இதில் பத்து கப்பல் பணியாளர்களும் எட்டு அதிகாரிகளும் தமிழகத்திலிருந்து வருகை தந்திருந்தார்கள் இந்த அடையாள வெள்ளோட்டத்துக்காக. பிற்பகலில் அது மீண்டும் நாகப்பட்டினத்துக்கு புறப்பட தயாராக இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இன்று முதல் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கின்ற இந்த புதிய வாரம் முதல் திங்கட்கிழமையிலிருந்து பெரும்பாலும் இந்த சேவைகள் ஆரம்பிக்கும் என்று அறிவிக்கப்படுகிறது. பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதி ஒட்டிய காலப்பகுதியில் இந்த சேவைகள் ஆரம்பிக்கலாம் என்று சொல்லப்படும். இந்த வேளையிலே யாழ்ப்பாணம் கொழும்பு, அதாவது கொழும்பு மற்றும் காங்கேசன்துறைக்கு இடையிலான தொடருந்து சேவை, ரயில் சேவையை பற்றி அறிவும் பல பேர் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அநேகமாக இதுவும் அடுத்த வாரம் அளவில் நல்லூர் பருவகாலம் முடிவடைவதற்கு இடையில் இது ஆரம்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இப்போதைக்கு அனுராதபுரம் மாகோ வரையிலே இருவழி தொடர்ந்து போக்குவரத்து இருக்கிறது. நேரடியாக தொடர்ச்சியான முறையில் இந்த போக்குவரத்து இடம்பெறுவதில்லை. இதுவும் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. இன்னும் ஒரு விபத்து செய்தி ஒன்று நிந்தவூர் பகுதியில் இடம்பெற்ற ஒரு உழவு இயந்திரத்துக்கு மோட்டார் சைக்கிளுக்கும் இடையிலான விபத்து சம்பவத்தில் இருவர் காயமடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது பற்றிய விசாரணைகளும் இப்பொழுது இடம்பெற்று வருவதாக தெரிகிறது. இது வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது அளவில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுகிறது. நெல் அறுவடை முன்னாயத்த பணியில் ஈடுபட்ட உழவு இயந்திரம் ஒன்று சடுதியாக பிரதான வீதியை ஏறிய வேளையில் இருவழிச்சாலையை மறித்து திருப்ப முற்பட்ட வேளையில் மறுமுனையிலிருந்து வேகமாக பயணித்த பல்சரக மோட்டார் சைக்கிள் ஒன்று இதோடு மோதியதாக தெரிகிறது. இப்போது இந்த விபத்தில் காயப்பட்டவர்கள் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்துக்களை பற்றி ஒவ்வொரு நாளும் நான் இது பற்றிய செய்திகளை கொண்டு வருவது. அவதானமாக வீதிகளிலே பயணியுங்கள், தேவையற்ற உயிர் பறிகளை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதுபோல நீண்ட கால அவதானிப்புகளின் அடிப்படையில் பல பேரும் காயங்களுக்குள்ளாகி தொடர்ச்சியாக அவதிக்குள்ளாகி வருகின்ற நேரத்தில் அதுபோல நிரந்தர பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஆபத்துகளும் இருக்கின்றன. எனவே இதிலிருந்து தப்பித்துக் கொள்ளத்தான் இந்த வழிமுறை. இப்படி இருக்கும்போது எங்களை நாங்கள் காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய நடைமுறை ஒன்றை பற்றி நேற்று சொல்லியிருந்தோம். ஒன்று இன்ஃபுளுன்சா ரக வைரஸ் தொற்று ஒன்று சிறுவர்கள் மத்தியில் ஏற்பட்டு வருவதை பற்றியும், அதுபோல டெங்கு நோய் பரவல் அதிகரித்து வருவதை பற்றியும், இந்த டெங்கு நோயாளர்கள் இப்பொழுது அதிகரித்து வருவதை பற்றி சொல்லியிருந்தேன். குறிப்பாக இலங்கையின் மேல் மாகாண பகுதிகளில் பதினாறு பேர் பதிவான செய்தி ஒன்று இன்றைய நாளில் மருத்துவ சுகாதார பிரிவினரால் வெளியிடப்பட்டது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதி, அதாவது எட்டு மாதங்களில் முப்பத்து மூவாயிரத்துக்கும் அதிகமான நோயாளர்கள் பதிவாகி இருப்பதாகவும், மேல் மாகாணத்தில் இதில் பாதி அளவுக்கு மேற்பட்டோர் பதிவாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த வருடத்தின் முதல் ஏழு மாதங்களில் டெங்கு தொற்று உறுதியானவர்களில் பதினாறு பேர் உயிரிழந்திருப்பது பற்றிய செய்தியும் வெளியாகி இருக்கிறது. எச்சரிக்கையாக நாங்கள் இருக்க வேண்டும் என்ற அவதானிப்புக்காக இந்த செய்தியையும் உங்களுக்கு கொண்டு வந்தேன். அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். பிரித்தானியாவில் இடம்பெற்று வருகின்ற வன்முறைகளை கட்டுக்குள்ளே கொண்டு வர போலீசார் இப்பொழுது அதிக அளவில் குவிக்கப்பட்டிருப்பதாகவும், இனவெறி தாக்குதல்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும், அடையாளப்படுத்தப்பட்ட முப்பது இடங்களில் போலீசார் மட்டுமல்லாமல் புலனாய்வு பிரிவினரும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாகவும், சமூக வலைத்தளங்களினூடாக இன வெறுப்பை பரப்புகின்றவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று பிரித்தானிய உள்துறை அமைச்சு அறிவித்திருக்கிறது. ஆஸ்திரேலியாவிலே இந்த ஏதிலிகளின் போராட்டம் ஐந்து நாட்கள் இப்பொழுது இடம்பெற்று முடிந்து ஆறாவது நாளாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறும் சட்ட ரீதியாக இது பற்றிய ஆலோசனைகளை பற்றிய விவரங்களை தந்துதவுமாறும் அவர்கள் கோரியிருப்பது முக்கியமானது. எனக்கு இந்த செய்திகளை பார்க்கின்ற ஒரு சகோதரன் வாட்ஸ்அப் மூலமாக குவேந்திரன் இணைந்து கொண்டு இந்த விடயங்களை கொண்டு வந்திருந்தார். இது மட்டுமல்லாமல் அவர் இந்த போராட்டம் தொடர்பான செய்தி தொகுப்புக்கு நன்றிகளை தெரிவித்திருப்பதோடு இது பற்றிய ஆதரவுகளை வழங்குவதற்கு சிட்னி மற்றும் ஆஸ்திரேலியாவில் உள்ளவர்களை அழைத்திருப்பது முக்கியமானது. இலங்கையைச் சேர்ந்த பல பேரும் பல்வேறு நாடுகளிலும் இப்படியான எதிரிகளாக தொடர்ச்சியாக நிரந்தர குடியுரிமைக்காக போராட்டம் நடத்தி வருவதை அவதானித்திருக்கிறோம். இந்த செய்தி மற்றவர்களுக்கு பகிரப்படுவது பயனுடையது என்று நீங்கள் கருதினால் தயவு செய்து உங்கள் சமூக வலைத்தளங்களின் ஊடாக பகிருங்கள். கருத்துக்களையும் விமர்சனங்களையும் எதிர்பார்த்திருக்கிறேன். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.